வந்து கிழங்கு போட்டு மட்டன் குருமா, பாய் வீட்டு குருமா, சரியா? பட்டன் போட்டு தாளிச்ச சாப்பாடு மட்டன் குருமா. அப்புறம் இதுக்கு மேட்சாக இருக்கும். இஞ்சி பல்லாரி வெங்காயம் தாளிக்கிறதுக்கு, பூண்டு அரைக்கிறதுக்கு, சின்ன வெங்காயம், தக்காளி இது இப்போ அரைச்சி பேஸ்ட்டாக போடணும். தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், கசகசா தூள், ஜீரகத்தூள், இது கறி. ஸ்பூன் எண்ணெய். வெங்காயம் ஃபஸ்ட்டு. அரைச்ச வெங்காயம் 150 கிராம் போடணும். பச்சை மிளகா 3 போட்டிருக்கிறோம். உங்களுக்கு தேவையான எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். எங்களுக்கு போதும் இது 3. வரமிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், கசகசா தூள், கரம் மசாலா. கசகசா தூள் போடாதே நல்லாயிருக்கும் குருமா. பொடியில் போட்டுடலாம். தக்காளி, பெரிய தக்காளி 4 போடலாம், சின்ன தக்காளினால 6 போட்டுக்கலாம். மல்லித்தழை, புதினா அரிசி போட்டுக்கணும். கறி நல்லா சுருள மசாலா பிடிச்சி வெந்துக்குச்சு. இனி தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றின முன்னாடி கறி நல்லா வெந்த பின்னாடி 4 விசில் வந்த பின்னாடி கிழங்கு, உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். தேங்காய் உருளைக்கிழங்குலாம் அப்போ தான் போடணும். மூடி போட்டு மூடி வச்சேன். 4 பாதாம் போட்டு அரைச்சி உருளைக்கிழங்கோட குருமா ஊற்றிடணும், மட்டன் குருமாவுக்கு.
கறி தாளித்து விட்டு ஒரு 6 விசில் வந்த வரைக்கும் நல்லா வெந்துருச்சு. இனி உருளைக்கிழங்கு தேங்காய் ஊற்றினா முடிஞ்சிச்சு. அப்புறம் ஒரு விசில் விட்டு, ஒரே ஒரு விசில் விட்டால் போதும் கிழங்குக்கு. அப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சம் மல்லித்தழை போட்டு இறக்க வேண்டியது. கரெக்டா?
ம்.
கிழங்கு வெந்துருச்சு. கிழங்கு வந்து இது கறி கிழங்கு எல்லாமே நல்லா வெந்துருச்சு மாவாட்ட. இந்த ஒரு 2-3 கிழங்கு வந்து நல்லா அப்படியே உடச்சி விட்டோம்னா குழம்பு கூட கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும், நல்லாயிருக்கும். கிழங்கு சாப்பிட்றவங்க அப்படி குழம்புல சாப்பிட்டுக்குவாங்க.
சரியா?
லாஸ்ட்டாக கொஞ்சம் நெய் போட்டு மல்லித்தழை போட்டு இறக்கிட வேண்டியது. தாளித்த சாப்பாடுக்கு இந்த குருமா சூப்பராக இருக்கும். மட்டன் குருமாவுக்கு தாளித்த சாப்பாடு வச்சாத்தே நல்லாயிருக்கும். அது சட்டியை அடுப்பில் வச்சு குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை ஏலக்காய் கிராம்பு போட்டு தாளித்து விட்டுறணும். அப்புறம் வெங்காயம், அரைச்ச வெங்காயம், பூண்டு, இஞ்சி கொஞ்சம் கொஞ்சம் போட்டுடணும். மல்லித்தழை கருவேப்பித்தழை எல்லாம் போட்டு தண்ணி அளந்து ஊற்றிடணும். அவ்வளோதான். அளந்து ஊற்றி அப்போது அந்த தண்ணி அரிசி எவ்வளோ வச்சுருக்கோமோ அதுக்கு 2 பங்கு தண்ணி, இதுக்கு 2 பங்கு தண்ணி ஊற்றணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும் இந்த தாளிச்ச சாப்பாடுக்கு. அவ்வளோதான். நீங்கள் கொதி வந்து அரிசியை போட்டு உப்பு போட்டு வச்சிடணும். விசிலை போட்டோம்னா 2 விசிலு போதும். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. குருமாவுக்கு கத்திரிக்காய் முதல் நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த குழம்புக்கெல்லாம் இந்த சாப்பாடு நல்லாயிருக்கும். இதுதான் நாங்கள் எல்லாருமே செய்வோம். பாய் வீட்டில் பூரா இது மாதிரி தான் செய்வாங்க. நல்லாயிருக்கும். ஆனால் சாப்பாடு கெடவும் செய்யாது. மறுநாள் வரைக்கும் சாப்பாடு கெடாது, நல்லாயிருக்கும். சரியா?